செம்பனூரில் தாமு என்ற இளைஞன் ஒருவன் வசித்து வந்தான். அவனுக்கு வாலிப வயதாகியும் வேலை ஒன்றும் கிடைக்கவில்லை. அவன் அன்னை அவனை வேறு ஊருக்கு சென்று சம்பாதித்து வருமாறு அறிவுரை கூறினாள். அவன் சிறிது பணமும் படுக்கையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அவன் வெகு தூரம் நடந்து சென்றான். வழியில் ஒரு சிறிய குடிசை தென்பட்டது. அங்கே குடிக்க தண்ணீர் கேட்கலாம் என்று எண்ணினான். குடிசையில் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் முன்பு ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடியது. அதை அடித்துக் கொன்றான். சப்தம் கேட்டு கண்விழித்த முனிவர் நடந்ததை அறிந்தார். தம்பி, உனக்கு ஒரு மந்திரம் கற்றுத்தருகிறேன். அதை நீ சொன்னால் மிருகங்கள் அனைத்தும் உன் பேச்சுக்கு மயங்கும் என்றார். அப்பொழுது ஒரு முயல் அவனை சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த முயலை தூக்கி உன் மடியில் வைத்துக்கொள் என்றார் முனிவர். அவன் அதை தூக்கி தன் மடியில் வைத்துக் கொண்டான். அது அவன் மடியில் அமைதியாக இருந்தது. அதை அன்போடு முதுகில் தடவி கொடுத்தான். அது நீண்ட நாள் பழகியது போல் அவன் மடியில் அமர்ந்திருந்தது. அதை நிற்க சொல் என்றார் முனிவர். முயலே எழுந்து நில் என்றான். உடனே அது எழுந்து நின்றது. மிக்க நன்றி செய்யா, நான் வருகிறேன் என்று கூறி அவரை வணங்கினான். குடிலை விட்டு வெளியே வந்தான். அருகில் ஏதாவது கிராமம் தென்படுமா என்று பார்த்தவாறு நடந்து சென்றான். போகும்போதே பல குயில்கள் அவன் தோள் மேல் வந்து உட்கார்ந்து கீதம் இசைத்தன. அவன் வெகு தூரம் சென்ற பிறகு ஒரு கிராமம் வந்தது. அங்கு மக்கள் கும்பல் கும்பலாக நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு நின்று அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கவனித்தான். புதியவனான அவனை பார்த்த ஒரு முதியவர், தம்பி, இங்கு இரவில் சிறுத்தை புலி ஒன்று வருகிறது. எங்கள் ஆடுகளை அது பிடித்துச் செல்கிறது. வயலில் வேலை செய்ய கூட மக்கள் பயப்படுகின்றனர் என்று நடுங்கிய குரலில் கூறினார். ஏ, பயப்பட வேண்டாம். நான் அதை இன்று இரவு பிடித்து விடுவேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்றான் தாமு. அவன் பேச்சை கேட்டு அனைவரும் சிரித்தனர். என்ன தம்பி, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்து விட்டோம். தீப்பந்தம் எல்லாம் வீசி அதை விரட்டினாலும் அது இங்கேயே சுற்றி கொண்டிருக்கிறது. உன்னால் எப்படி அதை பிடிக்க முடியும்? ஐயா, எனக்கு மிருகங்களை வசியப்படுத்தும் மந்திரம் தெரியும். என்னால் அதை வசியப்படுத்த முடியும் என்றான் தாமு. அப்போது அங்கு ஒரு நாய் வந்தது. இதோ பாருங்கள், நான் சொல்வதையெல்லாம் இப்போது இந்த நாய் கேட்கும் என்றான் தாமு. அன்பு நாயே, இங்கே வா என்றான் அவன். நாய் அவன் அருகில் வந்து அவனை சுற்றி சுற்றி வந்தது. அவன் அதை இரண்டு காலால் நிற்கச் சொன்னான். உடனே அது முன் இரண்டு கால்களை தூக்கியபடி நின்றது. வேகமாக ஓடச் சொன்னான். வேகமாக ஓடியது. இதை பார்த்ததும் கிராம மக்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக போய்விட்டது. சரி, எங்கள் கிராமத்திலேயே நீ தங்கியிரு, புலி வந்தால் காட்டுகிறேன் என்றார் கிராமத் தலைவர். அவன் அருகில் இருந்த ஒரு குடிசையில் தங்கினான். கிராம மக்கள் அவனுக்கு நல்ல உணவு கொடுத்து உபசரித்தனர். அடுத்த நாள் இரவு புலி உருமும் சப்தம் கேட்டது. அப்பொழுது கிராமத் தலைவர் அவனை எழுப்பி மெல்லிய குரலில், தம்பி, புலி வந்திருக்கிறது என்றார். அவன் உடனே எழுந்து சென்று புலியை தேடினான். புலி அருகில் இருந்த ஒரு புதருக்குள் இருந்தது. அவன் புலியை விசில் அடித்து கூப்பிட்டான். அதுவும் அமைதியாக அவனை நோக்கி வந்தது. அவன் அதன் முதுகை அன்போடு தடவி கொடுத்தான்.
இதை பல கிராம மக்கள் தங்கள் வீட்டில் ஒளிந்து கொண்டு சன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு அவன் அந்த புலியிடம் என் பின்னே வா என்று சொல்லிக் காட்டுக்குள் சென்றான். நடுக்காட்டை அடைந்த அவன் இனி நீ காட்டை விட்டு ஊருக்குள் வரக்கூடாது என்று சொல்லி அதை அனுப்பி வைத்தான். அவன் திரும்பவும் கிராமத்திற்கு வந்ததும் மக்கள் எல்லாரும் அவனை கடவுளை பார்ப்பது போல பார்த்தனர். ஒரு விழா எடுத்து அவனை பாராட்டினர். அவனுக்கு நிறைய பணமும் ஊருக்குச் செல்ல ஒரு அழகிய குதிரையும் கொடுத்து அனுப்பி வைத்தனர். தாமு அந்த குதிரையின் மேலேறி ஒரு நகரத்திற்குச் சென்றான். அங்கு ஒருவன் ஆடு, கரடி, புலி முதலியவற்றை வைத்துக்கொண்டு வேடிக்கை காண்பித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவைகள் உண்மையான மிருகங்கள் இல்லை. எல்லாவற்றுக்குள்ளும் மனிதர்கள் மறைந்து இருந்தனர். மிருகங்கள் போல வேடம் போட்டுக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த தாமு உண்மையான மிருகங்களை வைத்து வேடிக்கை காண்பித்தால் மக்கள் மிகவும் விரும்பி வேடிக்கை பார்ப்பர் என்று எண்ணினான். குரங்கு, நாய், நரி, பூனை, முயல் போன்றவற்றை பிடித்து வந்தான். குரங்கு முயலை தூக்கிக் கொண்டு நடனமாடுவதைப் போல் பழக்கினான். நாய் மேல் நரி உட்கார அதன் மேல் பூனை உட்கார்ந்தபடி நடக்கப் பழகினான். ஆட்டின் மீது குரங்கு சவாரி செய்வது போல் காட்டினான். இதையெல்லாம் மக்கள் விரும்பி பார்த்து அவனுக்கு காசு போட்டனர்.